இரு காலின் இடையிலே உரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா. எதிர்காலம் யாவுமே தீண்ட தோண்டும் அழகாய். நானே நானாய் இருப்பேன், நாளே பூராய் வசிப்பேன், போலே வாழ்ந்தே சலிக்கும் வாழ்வை மறக்கிறேன். வாகாய் வாகாய் வாழ்கிறேன்.
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, நான், தம்பி, மாமா, மிஸ்ஸியா எல்லாரும் சேர்ந்து நம்ம திண்டுக்கல்ல இருக்க சிறுமலைக்கு நம்ம வந்து போக போகிறோம். சிறுமலைக்கு போகிறதுக்கு முன்னாடி மலைமாதா கோயில் திருவிழா, அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் அங்கே போக போகிறோம். அங்கே போயிட்டு நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத பற்றி தான் இந்த vlogல நீங்கள் பார்க்க போறீங்க.
நம்ம ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம்ல, தாடிக்கும்பல ஒரு வண்டி நிற்கும், அந்த வண்டியில கூட மனைவி என் தெய்வம்னு எழுதியிருக்குன்னு சொல்லி சொன்னோம்ல, அது அந்த அந்த அக்கா தானே. அவங்க வீட்டுக்காரர் தான் அப்படி எழுதியிருக்காராம். எங்க வீட்டுக்காரெல்லாம் எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
நம்ம வீட்ல இருந்து கிளம்பி தாடிக்கும் வந்து தலைக்கு பூ வாங்கி வச்சுட்டு இப்போ நேராக கிளம்பிட்டோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம இப்போ வந்து மலை மாதா கோயில் திருவிழாக்கு வந்து வந்துட்டோம். இப்போ நம்ம உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு வரலாம்.
எப்படி நாற்பத்தி ஒன்பது தடவை அவர் சந்திச்சிருப்பேன் இந்த ரோட்டுக்காக. காலையில ஏழு மணிக்கு போயிருவேன். கடைசியா அவர் சொன்னது, கண்ணான் நம்ம காசுல போட்டாலும் சரி, கட்சி காசுல போட்டாலும் சரி, அந்த ரோட மேல. அதனால அவர் அவர்கள் எங்களுக்கு வழிகாட்டியாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்றார். நம்முடைய முருகன், நம்முடைய மணி அவர்கள் இந்த ரோடு போடுவதற்கு ராத்திரி பகலாக வருவார். ஏ ஒழுங்கா ரோடு போடு, மாதாவுக்கு போடுறோம் அப்படின்னு சொல்லுவார். அவருடைய ரொம்ப ஆசை.
திருத்தலங்களில் அரசு டோக்கனை பெற்றுக்கொள்ளவும்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மளுக்கு நமக்கு நண்பராகவும் உறுதுணையாக
பொன் குழந்தை பேர் ஆராதனா, எல்லோ கலர் டிஷர்ட் போட்டிருந்தாங்க. அவங்கள காணோம். மலையிலேருந்து இறங்கி முடியிற இடத்துல காணோம், ஐஸ்கிரீம் வாங்குற இடத்துல. யாராவது அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பார்ந்த மலைமாதாவின் பக்தர்களே, இங்க ஒரு ஆறு வயசு குழந்தை மஞ்சள் சட்டை போட்டிருக்கோம். அது பேர் ஆராதனா. இந்த கூட்டத்தில் எங்கிட்டோ கரைஞ்சிருச்சு. தயவு செய்து அது பேரை கேளுங்க, ஆராதனை.
எவ்வளவு எவ்வளவு?
நல்லா இருக்கா?
குழந்தை கூட்டிட்டு வந்துட்டாங்க.
எது நல்லா இருக்குங்க?
எதையா ஒன்று போட்டு விடு. நீ கொஞ்சம் பின்னாடி தள்ளி நில்லு. எவ்வளோண்ணே? அண்ணா எவ்வளவு?
இந்த பிள்ளை இந்த பிள்ளை ஏரியா.
அண்ணா கண்ணு தெரியா குடும்பமா? அண்ணா எவ்வளோண்ணே? கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்க. கண்ணாடியும் ஆளு.
கோவிலில் திருப்பலியும் மூன்று பதினைந்து மணி அளவிலே மலை கீழ் கோவிலில் திருப்பலியும் நடைபெறும்.
ஏ ஒன்று போதும்.
பூசை கருத்துக்கள் எழுத விரும்புவோர் திருத்தல அங்காடியிலே பூசை கருத்துக்கள், திருப்பலி கருத்துக்களானது எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மாதாவிற்கு அணிவிப்பதற்கு தேவையான மாலை, மெழுகுதிரிகள், மங்களித்த எண்ணெய், எங்கு வாகனங்களை நிறுத்த சொல்கிறார்களோ அந்த இடங்களில் தயவுசெய்து உங்களுடைய வாகனங்களை நிறுத்துங்கள்.
சாமி கும்பிட்டுட்டு எல்லாருமே கிளம்பிட்டோம். எங்க கூட வேலை பார்த்த ஜார்ஜ் அண்ணா தான் நம்மளை வந்து வர சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா நம்ம சிறுமலை போகலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
சரி போயிட்டு அப்படியே வீடியோ எடுத்து.
ம் போதும் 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 போதும்.
அட காலையில லெச்சு வரேன்னு சொன்னாங்க. நீ கொஞ்சம் வைங்க, நீ நான் சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
ஆல்ரெடி எல்லாம் சாப்பிட்டு
கறி திங்க மாட்டோம் நாங்க. போதுமே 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 போதுமே, சாப்பிட்டு வாங்கிக்கிறேன்.
போதும் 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 போதும்.
சிக்கன் பிரியாணி அப்புறம் குழம்பு வச்சுருந்தாங்க, மோர் வெங்காயம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு நம்ம வந்து அவங்க தோட்டத்தை வந்து சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிருந்தோம். தோட்டத்துக்கு போகிற வழியிலேயே கொய்யாக்கா மரம் இருந்தது, ரோஜா பூ செடியெல்லாம் போட்டிருந்தாங்க. உள்ளே ஃபுல்லாக போகணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இங்கனக்குள்ளேயே இருந்துட்டு வீடியோ எடுத்துட்டு ஓடியாந்துட்டேன்.
அத்தை அத்தை இங்க இருக்கு பாருங்க அத்தை.
அது காய், அது பிடுங்க கூடாது.
காலையில வெள்ளனே வந்தான்.
ம்
வந்து கொய்யா கொய்யா சித்தி இப்போதான் சித்தி இவ்வளோடா இருக்கு. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் போன போன வருஷம் வந்தப்பதான் பெருசு கையை தண்டி.
இந்த பூ தான் நான் வந்து பறிச்சிருக்கேன்.
கொய்யாக்காய் மரத்துக்கிட்ட போயிட்டு கொய்யாக்காய் பறிக்காம வர முடியாதுல்ல, அதனால ரெண்டு கொய்யாக்காய் பறிச்சுக்கிட்டு வந்தேன். எல்லாத்துக்கும் டீ போட்டு கொடுத்தாங்க. நாங்களுமே டீ குடிச்சோம், நல்லா இருந்தது. தம்பி டீ கேட்டான், அதனால தம்பிக்கு டீ ஆத்தி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு அவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு நாங்க சிறுமலை போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கிருந்து கிளம்பிட்டோம். நீங்களும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால நம்ம கிளம்பிட்டோம். நான் இப்பதான் திண்டுக்கல்ல இருந்துகிட்டு இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நானும் ஃபர்ஸ்ட் டைமு, தம்பியும் ஃபர்ஸ்ட் டைமு. மெஸ்ஸியை வந்து எப்படின்னு தெரில. கருவா வந்து இது செகண்ட் டைம் வராங்க. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க எப்போ வந்தாங்க அப்படின்னா இந்த கல்யாணத்துக்குலாம் இந்த பந்தல், அந்த அப்புறம் இந்த டீ பிளேட்டு, மைக்கு இதெல்லாம் போடுவாங்கல்ல, அதுக்காக வந்தாங்க. அவங்க வந்து வேலைக்கு வந்தாங்க, வண்டி ஓட்டிட்டு வரல, வேலை பார்க்கறதுக்காக வந்திருந்தாரு. நான் வேலை பார்க்குற இடத்த நான் வேலை பார்க்க வந்த இடத்த உனக்கு காமிக்கிறேன் மீனா அப்படின்னு சொல்லி தான் கூட்டிட்டும் வந்தாங்க. நம்ம திண்டுக்கல்ல எத்தனை பேர் சிறுமலைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. போகும்போது கொண்டை ஊசி வளைவுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வளைவு நிறைய இருந்தது. போய்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. ஆனா வரும்போது அப்படி ஃபீலே இல்லை. டக்குன்னு இறங்கிட்டோம் மலையை விட்டு கீழே. என்ன மீனா சுத்தி பார்க்கறதுக்காக போறீங்களா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம், வந்தது வந்துட்டோம், இங்கனக்குள்ள போயிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து போயிட்டு இருக்கோம். ஆஹ் எங்கேயுமே சுத்தி பார்க்கலாம் போகல, சும்மா ரோட்லயே போயிட்டு ரோட்லயே வரலாம் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கோம். ஆஹ் கருவா என்ன பண்றாருன்னு தெரியல, இவரும் கூட்டிட்டு போய் சுத்தி காமிச்சிட்டாலும் அப்படித்தான் இருக்கும். வண்டியில போகும்போது கருவா வம்பிழுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் அரட்டை அடிச்சுக்கிட்டே போனோம். அப்போதைக்கு பாடின பாட்டு வந்து இந்த வீடியோ கிளிப்ல வந்து வந்துடுச்சு. நீங்க எதுவும் நினைச்சிடாதீங்க, பயந்துடாதீங்க.
காலை நிறையுது முரசும் பூனையாய் வாழ்க்கை போதும் அடடா நானே நானாய் இருந்தேன்.
மேல ஏறுங்க, மேல ஏறுங்க, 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 ஏறுங்க.
போ போ போ,
திண்டுக்கல்லோட வியூ பாயிண்ட் பார்க்க போறோம்.
மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே அம்மா கூட ஏறு.
வா வா, அம்மா தூக்கிறேன்.
தூக்கு தூக்கு, அம்மா தூக்கு, ஓடு.
எம்பிட்டு வாய் பேசுறேன் ஏன்டா? அம்மா தூக்குமா, அம்மா தூக்குமா, அம்மா தூக்குமா அப்படிங்கிறான். வாய் வாய் கொஞ்சம் வாய் அடிக்கிறேன்.
போகலாம் போகலாம், மேலே போகணும், கோயிலுக்கு போகணும். அப்புறம் மலையை பூட்டிடுவாங்க சீக்கிரம்.
ஐயோ கால் வலிக்குதே,
என்ன நடந்தா
கால் வலிக்குது.
என்ன மலைக்கு நடந்தா வந்த?
பாருங்க மக்களே, திண்டுக்கல்ல.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ஐயோ கிருகுன்னு வருது அப்பா, மண்டை மூலையெல்லாம் சுத்துது. மலைக்கோட்டை பாருங்க,
அப்படியே பார்க்கும்போது
ஆஹ் குதிரைடா,
குதிரை காட்டு குதிரை.
காட்டு குதிரையா வீட்டு குதிரையாங்க? ஆத்தே
நாங்க வழியில வரும்போது நிறைய குதிரை இருந்தது. குதிரை குதிரைன்னு சொல்லி நாங்க எல்லாம் பேசிட்டு வந்துட்டு இருந்தோமா. மாமா சொன்னாங்க, அது வந்து குதிரை கிடையாது, கோவேரி கழுதை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. கோவேரி கழுதை அப்படின்னா என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு ஒரு எக்ஸ்பிளைன் ஒண்ணு சொன்னாரு பாருங்க, அது புக்லயே இருக்கா. ஏன்னா நான் இதெல்லாம் முடிக்க நான் கேள்விப்பட்டதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து கேள்விப்படுறேன். அந்த அளவுக்கு அந்த லட்சணத்துல நான் படிச்சிருக்கிறேன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது.
அதெல்லாம் எடுத்துருப்பாங்க.
ஏய்
குட்டி குதிரை.
நம்ம வந்தது வந்துட்டோம். இங்கே வந்துட்டு எதுவுமே சாப்பிடாம போனால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கரியில் வந்து நிப்பாட்டியிருந்தோம்.
தம்பிக்கு மட்டும் ஒண்ணு. பாப்பா டீ குடிக்கிறியா? தம்பிக்கு மட்டும் ஒண்ணு.
அண்ணா அச்சா அண்ணா அச்சா.
ஏய் கீழே
ஐ
கம்முன்னு இருடா.
அம்மா.
நம்ம அந்த கடையில் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படின்னா, கருவாவும் தம்பியும் டீ சாப்பிட்டாங்க. அதுக்கடுத்து பீட்சா ஒன்று சொல்லியிருந்தோம், பிரெட் ஆம்லேட் சொல்லியிருந்தோம். பிரெட் ஆம்லேட்டும் ஏதோ பரவாயில்ல அது மாதிரி இருந்தது. டேஸ்ட்லாம் ஒன்றுமே இல்லை, எதுலேயுமே உப்பு கிடையாது. அதுக்கடுத்து பீட்சால வந்து ரொம்ப காஞ்சிருச்சு அந்த பன்னு, அந்த வாயெல்லாம் கிழிக்க ஆரம்பிச்சிருச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. சரி என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இவ்வளவுதான் சாப்பிட்டோம். முந்நூற்றி இருபது ரூபா சொல்லிட்டாங்க. நம்ம பேசாம பலாப்பழத்தையும் வாழைப்பழத்தையும் சாப்பிட்டு கூட நம்ம போயிருந்திருக்கலாமோன்னு எனக்கு வந்து தோணுச்சு இந்த கடைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம்.
இங்கனக்குள்ளேயே வாங்கலாம். இது என்ன கிழங்குக்கா?
ம்.
நம்ம வந்து முடவாட்டு கிழங்கு வந்து வாங்கியிருக்கோம். அரை கிலோ தான் வாங்கியிருக்கோம்.
நீங்களும் யாராச்சும்
ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபாயா? ஒரு கிலோ நூற்றி முப்பது ரூபா. நான் அரை கிலோ தான் வாங்கியிருக்கேன். ஆனால் அதை பிடிச்சிருக்க கிழங்கு மாதிரியே ஃபீல் ஆகலை, ஒரு குச்சியை பிடிச்சிருக்க மாதிரி தான் இருக்குது. இது கை கால் வலிக்கு இந்த மூட்டு வலிக்கெல்லாம் சரியாயிருமா? இது சூப் வச்சு குடிச்சோம்னா இஞ்சி மாதிரி இந்த தோலை மட்டும் சீவிட்டு நம்ம சூப் வச்சு குடிக்கணுமா? எனக்கு சூப் வைக்க தெரியாது, ஆயிரம் தான் கொடுத்து சூப் வைக்கணும். பலாப்பழங்க அறுபது வருஷமா இருக்கு. இங்கேயே வா, அறுபது வருஷமா இருக்காங்க. காட்டெருமை தான் இருக்கும் அங்கிட்டுல, யானை இல்லையா? காட்டெருமை மட்டும் தான் இருக்குமா. சாயந்தர நேரத்துல வருமா, ஆனா எதுவுமே பண்ணாதுங்கிறாங்க. மூணார் போயிருந்தப்ப நம்ம பார்த்தோம். என் நேரத்துக்கு வண்டி வந்துட்டு போயிட்டு தான் இருக்கான்.
சரி போலாமா?
மூணார் மாதிரி தான் இருக்கு. சரி காசு கொடுங்க, நம்ம போகலாம்.
பலாப்பழம் ஒரு பழமா தூக்கலான்னு பார்த்தோம். ஆனா அங்க வந்து ஒரே ஒரு பலாப்பழம் இருந்தது. அது வந்து அறுக்கிறதுக்கு வேணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நம்ம வந்து இன்னொரு கடையில வாங்கலாம்னு சொல்லி வந்திருந்தோம். பார்த்தா காட்டெருமை நின்று இருந்ததுங்க.
ஏய் அங்கிட்டு போகாத காட்டெருமை. ஏக்கா இந்த காட்டெருமை நக்குச்சுன்னா புண்ணாகுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் இல்லையா?
என்ன சாமி பிடிச்ச? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஏன் நீ தான் அறுத்தே தெரியாதா? அந்த காயை தூக்கி தான் போட்டோம் நாங்கள் ஜோடியானா.
இந்த இப்பத்தே கிரா போறாரு.
ம்.
சரி.
இன்னொருத்தவங்க கூட வந்திருந்தாரு, நான் எதுவும் சொல்லலை. நீ போன்ல சொல்லிடு. ஐநூறுரூவா வேற போட்டு விட்டேன்.
என்னங்க அசால்ட்டா இருக்காங்க.
அதெல்லாம் ஒண்ணு கூட ஆகாம போயிடுச்சு. நீங்க காசு கொடுத்துருங்க சாமி. ஒன்று இருக்கு, அதே ஃபர்ஸ்ட் வந்துச்சு, இது இப்பதான் வந்துச்சு.
அதுதான்
ஆ இது வந்து ரெண்டும் சண்டை கட்டுற மாதிரி நின்றுக்கிருந்துச்சு.
எம்மா
அப்புறம்
இங்க காட்டெருமை இல்லையா? அங்க இருக்க ஒரு காட்டெருமை.
காட்டெருமை நிக்குதுங்க. வேணாமே.
என்னவா
எத்தனை வருஷமா இருக்கீங்க இங்க? ஏனே நீங்க எங்கிட்ட எத்தனை வருஷமா இருக்கீங்க அங்க?
விஜி, எங்கடா காட்டெருமை? எத்தனை இருக்கு? எத்தனை காட்டெருமை?
அதனாலதான் இவ்வளவு தைரியமா உட்காந்துருக்காங்க.
ரெண்டு காட்டெருமையா? சரி, நம்ம வீடு கட்டி இழுத்துட்டு போயிடுமா?
நீ எந்த ஊரு?
திண்டல் தாடி
இல்லை அப்படியே வை.
ஏய் வாங்கி, ஏதாவது ஒன்று வாங்கி.
இதை எதுக்கு?
மாமா இது சாப்பிட்டுமா?
நல்லா இருக்குமாக்கா பழம்?
நல்லா இருக்கும்ல.
மாமா இது சாப்பிட்டுமா?
இரநூறுவா.
எவ்வளோ இருக்கு?
இரநூறு.
குண்டு குண்டா இருக்கும் சோளம்.
இது மாதிரி
இது நீளமா இருக்கு, இது குண்டு குண்டா இருக்கு. நேத்தா இருக்கேன்ல.
சின்ன பாப்பா.
கலர் இந்த கலர் இருக்கும், சோளம் குண்டு குண்டா இருக்கும்.
ஆ
என்னென்ன வேணும்? முழு பழமா இதா?
எவ்வளோக்கு இருக்கு அது?
இது அரை கிலோ நாற்பது ரூபா, கிலோ ஐம்பது ரூபா. நான் இருங்க இப்போ.
பேரு
எவ்வளோ நான் போட?
எந்த ஊர் நீங்க? ஏங்க காசு கொடுங்க. ஏன் வாயா, அந்த அண்ணன் சொல்றாரு நீ போய்கிட்டு இருக்க.
இந்தா. இழுத்தீங்கன்னா அண்ணே இழுத்தா கொம்பாட்டி விட்டுருவேன். தைரியமா கொடுங்க.
வரமாட்டேங்குது.
ஏ மிஸ்ஸியா நீ வாங்கிட்டே.
ஏய் போ நீ அங்க.
பார்த்தாலே பயமா இருக்கு.
அங்க போடா. வீரனே அப்படின்னு இல்ல.
இதே மாதிரி எல்லா மாட்டையும் நினைச்சிடாதீங்க. பழகுன மாடு.
இது ஒண்ணுதான் கண்ணு தெரியாதா?
கண்ணுலாம் தெரியும்.
அது இல்ல.
தம்பியை பிடிச்சிக்க.
எங்கேயோ பார்த்துருக்கேன், எங்க வீடியோ
ஆ ஆ ஆமாண்ணே, திண்டுக்கல்.
நான் மூணாறுல காட்டெருமை கூட்டத்தவே ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்திருக்கேன். இவ்வளோ க்ளோஸா இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ரொம்ப பயமா இருந்தது. நான் என்னன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்னா, காட்டெருமை நம்ம கையை நக்குச்சு அப்படின்னா நம்ம தோல் அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். கருவா இருந்துக்கிட்டு அந்த காட்டெருமைக்கு பலாப்பழ தோல் கொடுத்தாங்க. எதுவும் பண்ணிருமோ என்னமோன்ற பயத்தோடே இருந்தேன். மெஸ்ஸியாவும் கருவாவும் அங்கனக்குள்ளேயே நின்றுக்கிட்டே இருந்தாங்க. மெஸ்ஸியா சொல்றதை கேட்கவே இல்லை. எனக்கு பயமா ஆயிடுச்சு, எதுவும் பண்ணிருமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. கடவுள் புண்ணியத்துல ஒண்ணுமே ஆகல. என் பிள்ளைக்கு ஏதாச்சுன்னா கூட பரவாயில்ல, என் நாத்தனா பொண்ணுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா அவ அந்த மாட்டுக்கு பக்கத்துலேயே நின்றுக்கிட்டே இருந்தா, பயமே இல்லாம எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேர்த்தையும் என் புருஷனையும் மெஸ்ஸியாவையும் அங்கிருந்து கூட்டிட்டு வர்றதுக்கே நான் படாத பாடுபட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.